நாயகன் ரிலீஸ் ஆகி முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு உலகநாயகன் அண்ட் மணிரத்னம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை கொடுக்க போறாங்க அப்படின்னும் போது நாம எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ஒரு cult, another cult is gonna be made, ஒரு காவியம் உருவாக போகுது. இப்போ ட்ரெய்லரை பார்க்கும்போது அப்படியே வந்துட்டு நமக்கு செக்கச்சவந்த வானம் இல்லை ரொட்டீனாக ஒரு commercial movie with an class touch with an elite டச்சில் இருந்தால் அது என்ன மாதிரியான ஒரு டோனில் இருக்குமோ அப்படி தான் இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு சின்னதாக வந்துட்டு இதுக்கு ஏன் கமல் சார் வரணும், இல்லை இந்த படத்தை ஏன் கமல் சார் வச்சு மணி சார் பண்ணணுங்கிற அந்த ஒரு கேள்வி தான் டீசர் அண்ட் டெய்லரை பார்க்கும்போது வரும். மணிரத்னம் மாதிரியான ஒரு ஜீனியஸ், கமல் சார் மாதிரியான வந்துட்டு ஒரு அளவில்லாத திறமைகளை அளவிட முடியாத ஒரு நடிகன், இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது நாம் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா உலகமே புரட்டி போடுற மாதிரியான ஒரு படமா இருக்குமா, இருவர் மாதிரியான ஒரு படமா இருக்குமோ, இல்லை நாயகன் மாதிரியான ஒரு படமா இருக்குமோ, இல்லை இது வரைக்கும் வந்துட்டு உலக சினிமாவில் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் வந்துட்டு முதல் முறையாக தமிழ் சினிமாவில் பார்க்குறோம் அப்படி ஒரு படமா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வமும் எதிர்பார்ப்பும் தான் இருந்தது. ஆனால் அதை தாண்டி இது ஒரு ரொட்டீன் கமர்ஷியல் கேங்ஸ்டர் மூவிக்குள்ள இந்த படம் வந்து விழுந்துருமோ, மணிரத்னம் அப்படிங்கிற அந்த ஒரு மாஸ்டர் கிளாஸ், அந்த ஒரு பெரிய மனிதனுடைய பெயர் இல்லாமல் வேறு யாரோ ஒருவர் இயக்கி இருந்தால், இப்போ லோகேஷ் கனகராஜ்ன்ற பேர்ல வந்தாலோ, இல்லை நெல்சன் ஒரு பேர்ல வந்தாலோ, இல்லை வேற யார் பேர்ல வந்திருந்தாலோ, இல்லை உலகநாயகன் கமல்ஹாசன் பேர்லேயே வந்திருந்தாலோ நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிச்சயமா நாம ரசிக்க தான் போறோம். பட் மணிரத்னம் அப்படிங்கிற அந்த பெயரோட தொடர்பு படுத்தி இப்படி ஒரு படம் வருது அப்படின்னும் போது நமக்கு பார்க்கும்போது வந்துட்டு இதுக்கு எது கமல் சார், இந்த கதையை ரஜினி சார் வச்சே பண்ணிட்டு போயிடலாமே. கதைக்களம் இந்த கதையெல்லாம் தாண்டி இந்த படத்தை தூக்கி நிப்பாட்ட போறதுங்கிறது உலகநாயகன் அவர்களுடைய நடிப்பு, அசாத்தியமான நடிப்பும் எக்ஸ்ட்ராடினரியான மணிரத்னம் அவர்களுடைய திரைக்கடை திரைக்கதை கதை வடிவமும் இதெல்லாம் தாண்டி எஸ்டிஆர் அவர்கள் உள்ள இருக்காருங்கிற இந்த ஒரு மூணு மொமெண்ட் தான் ஒரு கல்ட்டா உருவாகுமா அப்படின்னா. தக் லைஃப்னுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப கோலாகலமாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம், ஒரு ட்ரெய்லர்னு வச்சுப்போமே. கிட்டத்தட்ட நாயகன் ரிலீஸ் ஆகி முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு உலகநாயகன் அண்ட் மணிரத்னம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை கொடுக்க போகிறாங்க அப்படின்னும் போது நாம் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ஒரு cult, another cult is gonna be made, ஒரு காவியம் உருவாக போகுது. இன்னொரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு நம்ம வந்துட்டு யோசிச்சு பார்க்கும்போதும் நாயகனுக்கு அடுத்து தக் லைஃப்னு ஒன்று பண்ணாங்க. அந்த தக் லைஃப் வந்துட்டு இன்னும் நூறு வருஷம் கழிச்சு நம்ம பேசணும்னாலும் அந்த படம் நிற்கும்னு பேசுகிற அளவுக்கு ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாகவே இருந்தது. என்னை பொறுத்தவரை மட்டும் இல்லை, சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இவர் ஃபேனு அவர் ஃபேனுங்கிற அந்த பாரபட்சம் எதுவுமே இல்லாமல் எல்லாருமே தக் லைஃபுக்கு ஒரு சேர எதிர்பார்த்த ஒரே ஒரு விதம் என்ன அப்படின்னா it's gonna be another cult. அதுதான் நம்ம எதிர்பார்த்தது. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு அது கல்ட்டாக இருக்குதா இல்லையான்றது வந்துட்டு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன விதமான எங்கேயோ ஒரு இடத்துல திருப்பி நம்ம ரொட்டீனுக்குள்ளே தான் போயிடுறோமோன்ற ஒரு கலக்கம் மட்டும் தான் வந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த டீசராக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அந்த டைட்டிலை ரிவீல் பண்ண அந்த வீடியோவாக இருக்கட்டும், இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது. என்னமோ வந்துட்டு என்னமோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கமல் சார் வந்துட்டு அந்த சக்திவேல் ரங்கராயர் அப்படின்லாம் ஏதோ அந்த வார்த்தைகள்லாம் அவரோட பேரை சொல்லி அப்படி ஒரு மாதிரியாக வந்துட்டு அந்த அவருடைய ட்ரெஸ் எல்லாம் விரிக்கும் போது பார்க்கும்போது வந்து என்னமோ நடக்க போகுது, ஒரு மேஜிக்கலாக என்னமோ நாம் பார்க்க போகிறோங்கிற மாதிரியான ஒரு உணர்வு நிச்சயமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டமாக வந்துட்டு நம்ம டீசர்னு ஒன்று குட்டியாக ஒன்று பார்க்கும்போது வந்துட்டு அதுலேயே வந்துட்டு அந்த விண்வெளி நாயகான்னு சொல்லி அந்த முடிகிற அந்த பாயிண்ட் வந்துட்டு எக்ஸ்ட்ரானரியான ஒரு டோனில் இருக்குது படம் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கும் போது இப்போ ட்ரெய்லரை பார்க்கும்போது அப்படியே வந்துட்டு நமக்கு செக்கச்சவந்த வானம் இல்லை ரொட்டீனாக ஒரு commercial movie with an class touch with an elite டச்சில் இருந்தால் அது என்ன மாதிரியான ஒரு டோனில் இருக்குமோ அப்படி தான் இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு சின்னதாக வந்துட்டு இதுக்கு ஏன் கமல் சார் வரணும், இல்லை இந்த படத்தை ஏன் கமல் சார் வச்சு மணி சார் பண்ணணுங்கிற அந்த ஒரு கேள்வி தான் டீசர் அண்ட் டெய்லரை பார்க்கும்போது வருது. மேபி படம் வந்துட்டு வேற மாதிரியான ஒரு நிலையில் இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் படம் என்ன மாதிரியா இருக்க போகுதுன்னு ஒன்றே ஒன்று தெரிஞ்சு போச்சு. ஒரு அப்பாவுக்கும் அவருடைய வளர்ப்பு மகனுக்குமான ஒரு நிலையில வந்துட்டு என்ன உறவு சிக்கல்கள் இருக்குது, அது வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு நிலையில இருக்குது, அந்த பையன் வந்துட்டு அப்பாவனுடைய த்ரோனை வந்துட்டு பிடிக்க போறான் அப்படின் போது அவங்க இவங்க ரெண்டு பேருமே பகையாளி ஆயிடுறாங்க with due situation and all those things. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க, கடைசியில் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க செத்தாங்களா, இல்லை ரெண்டு பேருமே செத்தாங்களா, இல்லை ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் ஆகி த்ரோனை யாருக்கு வச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை நல்லாவே தெரியுது. இதுக்கு முன்னாடி நம்ம நாயகனை வந்துட்டு நம்ம காட்ஃபாதரோட கம்பேர் பண்ணுவோம். பட் நாயகனை காட்ஃபாதரோட கம்பேர் பண்ணுறதை விட இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு சினாப்சிஸை பார்க்கும்போது இதை ரொம்ப அழகாகவே வந்துட்டு நம்ம காட்ஃபாதரோட கம்பேர் பண்ணலாம். Because God father இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த காட்ஃபாதருடைய படங்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கதாபாத்திரம், ஒரு டான் இருப்பார், டான் இறந்தவொன்னே அந்த பையன் வந்துட்டு வாரிசாக வருவார். பட் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பாயிண்ட்லேயே வந்துட்டு ஒரு வளர்ப்பு மகன் வந்துட்டு ஒரு கட்டத்தில் இன்னொரு அடுத்த செகண்ட் அண்ட் தேர்ட் பார்ட்டில் பார்க்கும்போது ஒரு வளர்ப்பு மகன் ஒருத்தர் கூட வந்துக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் வந்துட்டு அந்த வளர்ப்பு மகனுக்கு வந்துட்டு இவர் தன்னுடைய அரியாசனத்தை கொடுத்துட்டு வெளியேற மாதிரியான ஒரு நிலையில நம்ம இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல பார்த்துருக்கோம். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதும் ஆல்மோஸ்ட் நமக்கு அந்த உணர்வு வர்றது வந்துட்டு நிச்சயமா ஒரு நெருடல் தான். ஏன்னா மணிரத்னம் மாதிரியான ஒரு ஜீனியஸ், கமல் சார் மாதிரியான வந்துட்டு ஒரு அளவில்லாத திறமைகளை அளவிட முடியாத ஒரு நடிகர், இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது நாம் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா உலகமே புரட்டி போடுற மாதிரியான ஒரு படமா இருக்குமா? உதாரணத்துக்கு ஒரு ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் மாதிரியான ஒரு படமா இருக்குமோ, இல்லை வந்துட்டு இருவர் மாதிரியான ஒரு படமா இருக்குமோ, இல்லை நாயகன் மாதிரியான ஒரு படமா இருக்குமோ, இல்லை இது வரைக்கும் வந்துட்டு உலக சினிமாவில் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் வந்துட்டு முதல் முறையாக தமிழ் சினிமாவில் பார்க்குறோம் அப்படி ஒரு படமா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வமும் எதிர்பார்ப்பும் தான் இருந்தது. ஆனால் அதை தாண்டி இது ஒரு ரொட்டீன் கமர்ஷியல் கேங்ஸ்டர் மூவிக்குள்ளே இந்த படம் வந்து விழுந்துருமோ அப்படிங்கிற அந்த ஒரு கலக்கமும் பயமும் தான் நமக்கு லைட்டாக இருக்குன்னு வைங்களேன். ஆனால் கட்ஸை பொறுத்த வரைக்கும் சரி, ட்ரெய்லர்னுடைய வியூஸை பொறுத்த வரைக்கும் சரி, ட்ரெய்லரை பார்க்குற விதமாக இருக்கட்டும், அதில் எஸ்டிஆர்னுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், கமல் சார்னுடைய அந்த ரொமான்டிக் ஆங்கிளாக இருக்கட்டும், இல்லை கமல் சார்னுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இது எல்லாமே மணிரத்னம் அப்படிங்கிற அந்த ஒரு மாஸ்டர் கிளாஸ், அந்த ஒரு பெரிய மனிதனுடைய பெயர் இல்லாமல் வேறு யாரோ ஒருவர் இயக்கி இருந்தால், இப்போ லோகேஷ் கனகராஜ்ன்ற பேரில் வந்தாலோ, இல்லை நெல்சன் ஒரு பேரில் வந்தாலோ, இல்லை வேறு யார் பேரில் வந்திருந்தாலோ, இல்லை உலகநாயகன் கமல்ஹாசன் பேர்லேயே வந்திருந்தாலோ நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிச்சயமாக நாம் ரசிக்க தான் போகிறோம். பட் மணிரத்னம் அப்படிங்கிற அந்த பெயரோட தொடர்பு படுத்தி இப்படி ஒரு படம் வருது அப்படின்னும் போது நமக்கு பார்க்கும்போது வந்துட்டு இதுக்கு எதுக்கு கமல் சார், இந்த கதையை ரஜினி சார் வச்சே பண்ணிட்டு போயிடலாமே, ரஜினி விசஸ் எஸ்டிஆர்னு பண்ணாலே நல்லா இருக்குமே, அதுக்கு எதுக்கு நாம வந்துட்டு உலகநாயகன் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானை கொண்டுட்டு வந்து மணிரத்னமோட ஒரு காம்பினேஷன் பண்ணி அதுவும் நாயகனுக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் வரணுமா அப்படிங்கிற அந்த ஒரு நெருடல் தான் ட்ரெய்லர் பார்க்கும்போது இருக்கே தவிர்த்து, பட் இதையெல்லாம் மிஞ்சக்கூடிய விதத்தில் ஒன்றே ஒன்று நடக்கும். அது என்ன அப்படின்னா, படம் ரிலீஸ் ஆகும்போது மணிரத்னம் அவர்களுடைய திரைக்கதை வடிவமும் அதில் இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பு திறமையும்.
இதுதான் இந்த படத்தை வந்துட்டு தூக்கி நிப்பாட்ட போது. மோர் ஓவர், அதாவது இந்த கதைக்களம், இந்த கதையெல்லாம் தாண்டி இந்த படத்தை தூக்கி நிப்பாட்ட போகிறதுங்கிறது உலகநாயகன் அவர்களுடைய நடிப்பு, அசாத்தியமான நடிப்பும் எக்ஸ்ட்ராடனரியான மணிரத்னம் அவர்களுடைய திரைக்கதை திரைக்கதை கதை வடிவமும், இதெல்லாம் தாண்டி எஸ்டிஆர் அவர்கள் உள்ள இருக்காருங்கிற இந்த ஒரு மூணு மொமெண்ட் தான். பட் ஒரு கல்ட்டாக உருவாகுமா அப்படின்னா தெரியல. மேபி வந்துட்டு மணி சாருக்கு தோணி இருக்கலாம், இன்னைக்கு தேதியில் வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன்ஸோட நாம வந்துட்டு வைப் பண்ண போகிறோம், அவங்களுக்கான ஒரு படமாக நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின் போது இப்போ அவங்களுக்கு இதுதான் பிடிக்குது, இந்த டெம்ப்ளேட்குள்ளே தான் நாம ஒன்று பண்ண போகிறோம், ஒரு ரத்தம் சதை வெட்டு குத்து இதில் நம்மளுடைய ட்ரேட்மார்க்கான ஒரு காதலையும் வச்சு ஒன்று பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு மீட்டரில் தான் மணி சார் கிளம்பியிருக்காருன்றது, களம் இறங்கியிருக்காருன்றது தெரியுது. பட் இதில் ஒரே ஒரு ரொம்ப அழகான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தலைவன் இருக்கிறான் இந்த படத்தினுடைய கதை தான் தக் லைஃபாக வேற ஒரு பரிமாணத்தில் மாறி இருக்குங்கிறது எல்லாருக்குமே சுவாரஸ்யமான விஷயம் தான். ஏன்னா இன்றைய தேதியில் கமல் சார் கிட்ட போயிட்டு ஒரு இன்னொரு இயக்குனர் கதையை சொல்லி ஓகே பண்ணி நடிக்க வைக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படி அவர் ஒரு கதையை சொல்லி அவர் நடிக்க வந்தால் கூட நிச்சயமாக கமல் சாருக்கு அதில் திருப்தியே வராதுங்கிற ஒரு நிலை தான். ஏன்னா அவர் பார்த்த உச்சம் அப்படி, அதை நம்ம ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது கமல் சார்னுடைய கதை டிப்போலேயே ஒரு நானூறு ஐநூறு கதை எனக்கு தெரிஞ்சு இன்னும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஒரு கதையை நம்ம வெளியில் வந்துட்டு மணிரத்னத்தினுடைய ஃப்ளேவரில் பார்க்கும்போது சந்தோஷம் தான். தலைவன் இருக்கிறான்ல வந்துட்டு ஏற்கனவே ரஹ்மான் சார் மியூசிக் போட போறாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்துட்டு ரஹ்மான் சார்னுடைய இது வரைக்கும் the best சாங்காக ஒரு பாட்டு இருக்குன்னு கமல் சாரே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு காம்பினேஷனில் அது நடக்காம அதுக்குள்ள மணிரத்னம் அவர்கள் வந்து ஒரு மேஜிக் நடக்க போகுதுங்கிறது நிச்சயமா இந்த படத்தினுடைய சுவாரஸ்யம் தான். இதுல குறிப்பா ட்ரெய்லரில் பொறுத்த வரைக்கும் ரஹ்மானுடைய பிஜிஎம், அந்த அஞ்சு வண்ண பூவேன் ஒரு மாதிரியான ஒரு வாய்ஸ் டோன் வரதா இருக்கட்டும், கிளைமேக்ஸ்ல வந்துட்டு அந்த சேம் அந்த விண்வெளி நாயகன் வரதா இருக்கட்டும், I think Rahman is gonna do magic. எனக்கு தெரிஞ்சு ரஹ்மானுடைய ஒரு உச்சம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, நம்ம இது வரைக்கும் ரஹ்மானை வந்துட்டு வெவ்வேறு பரிமாணங்களில் பார்த்துருக்கோம். பட் மணி சாரோட சேரும்போது ஒவ்வொரு முறையும் ரஹ்மான் வந்துட்டு அடுத்த தளத்துக்கு போயிடுவார். ஆல்ரெடி அவர் உச்சத்தில் இருக்காரு, ஆனால் மணியோட சேரும்போது மட்டும் அவரால் வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட முடியுது. அது காற்று உள்ளடியாக இருக்கலாம், ஓகே கண்மணியாக இருக்கலாம், என்ன படங்களாக வேணா இருக்கும், ஒரு உச்சத்தை தொடுவார். அது மிகப்பெரிய உச்சமாக இந்த படத்தில் இருக்குங்கிறதுக்கு சின்ன சின்னதாக இது வரைக்கும் நாம் கேட்ட அந்த சவுண்டிங்ஸே மிகப்பெரிய ஒரு ஆதாரமாகவும் ஒரு ஆர்வத்தையும் கொடுக்குது. இதெல்லாம் தாண்டி த்ரிஷா இருக்கிறாங்க, அபிராமி இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த அபிராமியோட வந்துட்டு ஒரு சின்ன லிப்லாக் இருக்கு இல்லையா, அது கமல் சாருக்கே ஒரே ஒரு அழகான ஒரு மொமெண்ட். ஏன்னா கமல் சாரும் லிப்லாக்கும் பிரிக்க முடியாத இரண்டு அம்சங்கள் வைங்களேன். அதை வந்துட்டு இப்போ வச்சிருக்கிறதும் இப்போ இன்னமும் நல்லா வந்து சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு எழுபது வயசு மனுஷன் வந்துட்டு என்ன லிப்லாக் அடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்துட்டு யாருமே தப்பாக எடுத்துக்காம அதையும் ரசிக்கக்கூடிய ஒரு விதத்தில் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, ஹேட்ஸ் ஆஃப். அதை மணிரத்னம் சார் படத்தில் உள்ளே கொண்டு வந்தது இன்னும் அழகு. ஏன்னா அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யம். ஏன்னா எஸ்டிஆர் இருக்காரு, அவருக்கு இந்த மாதிரிலாம் எந்த சீனும் இருக்க மாதிரி தெரில. உள்ள நம்ம நடுவில் தலைவன் உலகநாயகனுக்கு இப்படி ஒரு சீனை வச்சு அதை ட்ரெய்லர்லேயே வச்சது இருக்கு இல்லையா, அட்டகாசம். இதெல்லாம் தாண்டி இந்த கதாபாத்திரம் இதெல்லாம் தாண்டி நாம் வந்துட்டு இந்த படத்தை எதிர்பார்த்து போகிறதுக்கான ஒரே காரணம் உலகநாயகன் அண்ட் இயக்குனர்களின் உலகநாயகன் மணிரத்னம், இந்த ரெண்டு காம்பினேஷனும் சேரும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு அந்த மேஜிக் மேஜிக்காகவே இருக்கணும். நிச்சயமாக அது வந்துட்டு ஒரு உச்சத்தை தொடுவதற்கான ஒரு மேஜிக்காக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் இல்லை உலக சினிமா இல்லை வந்துட்டு சினிமா ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நிலையில தான் இருக்காங்க அப்படின்னும் போது, அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாமளும் இருக்கோம் அப்படின்னும் போது காத்திருந்து பார்ப்போம். இந்த ட்ரெய்லர் நாம் எதிர்பார்த்ததை தாண்டி நம்மளுடைய உச்சத்தை, அதாவது நம்மளுடைய விருப்பத்தை தாண்டி ஒரு உச்சத்தை வந்துட்டு இந்த படம் கொடுக்குதா அப்படின்றத காத்திருந்து பார்க்கலாம்.